சாய்ராம். பிறப்பெல்லாம் ஸ்ரீகிருஷ்ணர் பிறப்பாகுமா, சிறப்பெல்லாம் அவர் தந்த கீதை சிறப்பாகுமா. மலையெல்லாம் கோவர்த்தன மலையாகுமா, ஸ்தலமெல்லாம் கோகுல ஸ்தலமாகுமா. பிறப்பெல்லாம் ஸ்ரீகிருஷ்ணர் பிறப்பாகுமா, சிறப்பெல்லாம் அவர் தந்த கீதை சிறப்பாகுமா. மலையெல்லாம் கோவர்த்தன மலையாகுமா, ஸ்தலமெல்லாம் கோகுல ஸ்தலமாகுமா. ஆழ்வார்கள் துதித்தது எங்கள் தமிழ் அல்லவா, ஆண்டாளும் கொடுத்தது திருப்பாவை அல்லவா. ஆழ்வார்கள் துதித்தது எங்கள் தமிழ் அல்லவா, ஆண்டாளும் கொடுத்தது திருப்பாவை அல்லவா. நீ உண்டென்று சொல்வது பக்தர் அல்லவா, உந்தன் பக்தர் அல்லவா. நீ உண்டென்று சொல்வது பக்தர் அல்லவா, உந்தன் பக்தர் அல்லவா. உனை தவிர வேறு இல்லை என்பது ஞானம் அல்லவா, நீ தந்த ஞானம் அல்லவா. பிறப்பெல்லாம் ஸ்ரீகிருஷ்ணர் பிறப்பாகுமா, சிறப்பெல்லாம் அவர் தந்த கீதை சிறப்பாகுமா. மலையெல்லாம் கோவர்த்தன மலையாகுமா, ஸ்தலமெல்லாம் கோகுல ஸ்தலமாகுமா. ராமாயணம் காட்டும் ராமர் நீ அல்லவா, சிங்கமுக நரசிம்மன் நீயே அல்லவா. ராமாயணம் காட்டும் ராமர் நீ அல்லவா, சிங்கமுக நரசிம்மன் நீயே அல்லவா. ராதா அழைத்த கிருஷ்ணா ஸ்ரீ ராதா கிருஷ்ணா, ராதா அழைத்த கிருஷ்ணா ஸ்ரீ ராதா கிருஷ்ணா. உனையன்றி உன் பக்தருக்கு யாரே கதி, என்றும் யாரே கதி. பிறப்பெல்லாம் ஸ்ரீகிருஷ்ணர் பிறப்பாகுமா, சிறப்பெல்லாம் அவர் தந்த கீதை சிறப்பாகுமா? மலையெல்லாம் கோவர்த்தன மலையாகுமா? ஸ்தலமெல்லாம் கோகுல ஸ்தலமாகுமா? ஆஹா ஆ ஆ ஆ.